Pro Kabaddi லீகோட பதினோராவது சீசனின் பிளே ஆஃப்ஸ்க்கான மோதல்ல இரண்டு அணிகள். அதுல ஒரு அணி பிளே ஆஃப் ரேஸ்ல இருந்து வெளியேறியாச்சு. ஆனா இன்னொரு அணி இந்த ஒரு ஆட்டம் ஜெயிச்சாங்கன்னா பிளே ஆஃப் குவாலிஃபிகேஷனை உறுதிப்படுத்தலாம். இந்த ஒரு ஆட்டம் டைல முடிஞ்சாலோ அல்லது ஹரியானா ஸ்டீலர்ஸ் ஜெயிச்சாலோ கன்ஃபர்ம் குவாலிஃபிகேஷன் அவங்கள தேடி வந்துடும்.
Bonus one.
ஆமா, ஆனா இங்க வந்து ஹரியானாவோட டிஃபென்ஸ் வேலைய காட்டி இருக்குங்க.
Raider out.
மடக்கி போட்டிருக்காங்க.
One point.
Jatin வந்தாரு, எப்படியாவது ஒரு Point எடுக்கலாம்.
Haryana Steelers.
ஆனா ஒரு Confusion நடந்த மாதிரி இருந்தது உள்ள.
Number ten out.
முதல் டாக்கிள் சரியா செஞ்சிருக்காங்க Haryana Steelers.
Green card warning number fifteen Haryana Steelers for jersey pulling.
Shriram finance Successful tackle பிளாக்ல நிகழ்ந்திருக்கு. சஞ்சயோட பிளாக், அதுல இருந்து தப்பிச்சு போக முடியல ஜத்தின்னால. சோ முதல் point Haryana Steelers tackle.
Do or die Haryana Steelers.
And ஏகப்பட்ட நம்பிக்கை வச்சிருந்த ரெய்டர்ஸ் எல்லாருமே வந்து could not perform. Completely disappointing season. அடுத்த சீசனுக்கு எல்லாரையுமே களைச்சு போட்டா பெட்டரா இருக்கும் டீம். அண்ட் இங்க போறப்போ ஒரு கிக் நிகழ்த்திட்டு போயிருக்காரு Vinay ஒரு பாயிண்டோட.
Bonus plus one point Haryana Steelers.
மன்னிக்கும், Shivam Patare.
Number eleven out.
Bonus plus one, so multiple point raid இது. சிவம் பட்டாரே. பட் குற்றம் நடந்தது என்ன பாப்போம்.
Raid.
மறுபடியும் பர்தீப் நர்வால் என்னமோ முன்னாடி வந்த மாதிரி தெரிஞ்சது எனக்கு. இல்லைங்க, பர்தீப் நர்வால் வரல, சிவம் பட்டாரே. அதாவது டேக்கிள் பண்ணணுமா வேணாமா அப்படின்ற ஒரு மனசில்லா மனசோட அவுட் ஆயிட்டு போ போகிற ஒரு காட்சி தான் பார்க்குறோம். பர்தீக் அவுட் ஆகி போனது பர்தீக். இங்க பேக் ஹோல் ராகுல் சத்பால் ரைட் கார்னர்ல இருந்து என்ன tackle!
Raider out. One point Haryana Steelers.
Record breaker Pardeep நர்வால tackle பண்றது சுலபம் கிடையாது.
Number nine out.
ஆனா சுலபமா அதை நிகழ்த்தி இருக்காரு ராகுல் சத்பால். பட் போன மேட்ச்ல இருந்த ஸ்டார்டிங் செவன் அப்படின்னா I think பர்ஃபெக்டா இருந்தது இல்லையா எல்லா டிபார்ட்மெண்ட்லயும்.
One point Haryana Steelers.
ஆமாங்க, அதை வந்து மிக்ஸ் பண்ணக்கூடாதுன்னு தான் தோணுது.
Number one out.
இன்ஃபேக்ட் விஷால் ஹெல்த்தியா இருந்தாங்கன்னா மேபி விஷாலை ஆட் பண்ணலாம், ஒரு சேஞ்ச் பண்ணலாம்.
Substitution Haryana Steelers.
இங்க கான்ட்ரிபியூட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு Pardeep Narwal.
Raider safe. One point Bengaluru Bulls.
முதல் பாயிண்ட் இந்த மேட்ச்ல வந்திருக்கு.
Number eight out.
ஆட்டத்தோட பதிமூணாவது நிமிஷம் பர்தீப் நர்வால் அவரோட அக்கௌண்ட் ஓபன் பண்ணியிருக்காரு.
சூப்பர்பா ஜம்ப் பண்ணிருக்காருங்க. எதிர்பார்க்கல ஷாட்லூயி வந்து அந்த பேலன்ஸ் அவரோட லெஃப்ட் ஷோல்டர்ல போட்டு போவாருன்னு எதிர்பார்க்கல. சோ அதுலதான் ஈஸியா தப்பிச்சாருன்னு பார்த்தா இங்க தப்பிக்கிறதுக்கு வழி இல்லாம மடக்கி போட்டிருக்காங்க. சிவம் பட்டாரே இறை ஆயிருக்காரு to the Bengaluru Bulls defence.
Raider out. One point Bengaluru Bulls. Number one out.
கொஞ்சம் கொஞ்சமா மொமெண்டம் பெங்களூரு பக்கம் ஷிஃப்ட் ஆகிற காட்சியை தான் பார்க்கிறோம் மக்களே. நடந்தது என்ன? நிதின் ராவல் ஓட புடியிலிருந்தும் தப்பிச்சு போகிறது மிக கடினம். அந்த ஜம்ப் போட நினைச்ச சிவம் பட்டாரேவே பெஞ்சுக்கு அனுப்பினார் நிதின் ராவல். தொடர்ந்து ரெண்டு ரேட் எம்டியா முடிஞ்சதன் காரணமாக இந்த ரேட்ல பாயிண்ட் எடுத்தே ஆகணும். It's good to see Pardeep Narwal. நேத்துக்கு இந்த மாதிரியான டூ ஆர் டை ரேட்ஸ்ல அவர் வரல. ஆனா இன்னைக்கு அவர் வந்து அவுட் ஆயிருக்காருங்க. குறைவான டிஃபெண்டர்ஸ் இருக்கும்போது அந்த ரேடர் Pardeep நர்வாலா இருந்தாலும் பாயிண்ட் எடுக்கிறது கடினம் என்பதை தான் இங்க நம்ம பார்க்கிறோம்.
Raider out. One point Haryana Steelers. Number nine out.
Captain versus captain Jaideep அந்த டேக்கிள் இனிஷியேட் பண்ணிருக்காரு. முதல்ல ஒரு பிளாக், கூடவே சப்போர்ட் கிடைச்சிருக்கு. Beautifully done.
Do or die. வா, என்ன ஜம்ப், லயன் ஜம்ப்னா இதுதாங்க.
One point, Haryana Steelers.
சிவம் பட்டாரே அந்த Line jump போட்டிருக்காரு.
Number one out.
அதுவும் டூ ஆர் டை ரெய்ட், அவ்வளோ ப்ரெஷர் இருக்கும் போது பிளஷரா போட்டு பாயிண்டோட வரார் சிவம் பட்டாரே.
Raid.
ஒரு யங் மிராஜ் ஷேக்க பாக்குற மாதிரி இருக்குங்க. What a beautiful பச்சை குதிரை குதிச்சிருக்காரு பாஞ்சி. இப்ப டூ ஆர் டை ரைடுக்காக வந்திருக்கிறது அஜிங்கியா பவார். டூ ஆர் டை ரைட்ல என்ன செய்வாரு நம்ம பழைய ஆறுச்சாமி அப்படின்னு தான் பார்க்கணும். அவருக்கு இன்னுமே மேட்ல டைம் கொடுத்துருக்கணும். பட் அன்பார்ச்சுனேட்லி அந்த செகண்ட் ஹாஃப்ல தான் நம்ம அவரை பாக்குறோம். அட்டாக் ஆரம்பிக்கணும், மாட்டிருக்காருங்க. இதுதாங்க அவங்க பண்ண வேண்டிய ஸ்ட்ராட்டஜிக்கான விஷயம். பொறுமையா Wait பண்ணி அந்த கடைசி ten செகண்ட்ஸ்ல தம்மு கட்டி முடியிறப்போ மடக்குனா போதும்.
Raider out. One point, Haryana Steelers. Number nineteen out.
ஷாட்லூ வர்சஸ் ஆறுச்சாமி அந்த பேட்ல தான் நம்ம பார்த்தோம்.
Raid.
மறுபடியும் மடக்கிருக்காங்க. செம்மையான டீம் சப்போர்ட் அவருக்கு கிடைச்சிருக்கு. Fans are always happy.
But Vinay இங்க வந்து கான்பிடண்டா போறாருங்க. டச் பாயிண்டோட கொஞ்சம் முந்திக்கிட்டு வந்தாரு.
One point, Haryana Steelers.
defence பின் வாங்க முடியல On time.
Number twenty-two out.
Ajinkya Pawar என்ன பண்ணலையோ அதை தான் வினய் கரெக்டா பண்ணி முடிச்சிருக்காருங்க. அவர் வந்து டென்ஷன் ஆவல, கரெக்டான சந்தர்ப்பத்தை புரிஞ்சுக்கிட்டு பயன்படுத்திக்கிட்டு பியூட்டிஃபுல்லா ஒரு ரன்னிங் ஹேண்ட் டச்சை உபயோகப்படுத்தினாரு. You can see the disappointment. Haryana Steelers செம்மையா கிரிக்கெட், மன்னிக்கவும் கபடி விளையாடி இருக்காங்க. கிரிக்கெட்ல இருந்து வர்றதுனால அந்த மாதிரி வருது.
Raider out. One point, Haryana Steelers. Number ten out.
kabaddi விளையாடிக்கிட்டு இருக்காங்க.
அதுவும் ஒரு நல்ல விஷயம் தாங்க. குட் கிரிக்கெட் அப்படின்னு சொல்லுவோம், ஜென்டில்மேன்ஸ் கேம் அப்படின்னு. அத மாதிரி தான் இங்கேயும் வந்து சரியான ஒரு ஆங்கிள் ஹோல்ட் செஞ்சு why he is a super star அப்படின்னு காட்டுறாரு. ஷோ ஸ்டாப்பர் ஷாட்லூய். அண்ட் இந்த மாதிரி சூழல்ல ஷாட்லூய்க்கு வர்றது ரொம்ப பிடிக்கும். இந்த டிஸ்டர்ப் பண்ணி இந்த லாஸ்ட் டூ இருக்கிறப்ப, லாஸ்ட் த்ரீ இருக்கிறப்ப பாயிண்ட் எடுத்து ஆல் அவுட் பண்றது, அதை தான் நம்ம பாக்குறோம்.
One point, Haryana Steelers. Number fourteen out.
Sheel அப்பப்போ நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு வீரர். கார்னர்ல போய் அந்த கிக்க அட்டெம்ப்ட் பண்றாரு. ஆஹா, வேகமா போறாருங்க. ஆனா பாயிண்ட் எடுக்க முடியல இது வரைக்கும். ஆ தள்ளிட்டு போறாங்க. பட் டிஃபென்சிவ் யூனிட் ரெடியா இருந்தாங்க.
Raider out.
Black almost அவர் நெகேட் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் ஒரு நல்ல டேஷ்ல அவரை மேட்டை விட்டு வெளியே அமிச்சாங்க.
One point, Haryana Steelers.
இன்ட்ரெஸ்டிங்லி சிவம் பட்டாரேக்கு அந்த ஒரு டேக்கிள் பாயிண்ட் போய் சேர்ந்திருக்கு. அவ்வளவுதான், எடுத்துக்கோப்பா என் பாயிண்ட் அப்படின்னு பர்த்திக் போறாரு. போன தடவை super raid, இந்த தடவை all out கிடைச்சிருக்கு.
Raider safe, all out. One plus two, three points, Haryana Steelers.
இப்போ Haryana Steelers மூன்று புள்ளிகள் அப்படின்னு அவங்களுடைய லீடை இம்மீடியட்டா இன்க்ரீஸ் பண்ணிக்கிறாங்க.
All in Bengaluru Bulls.
Do or die raid for Bengaluru Bulls. Jatin மாட்டிருக்காருங்க. ராகுல் சேத்பாலோட டைமிங் சூப்பர்பா இருந்திருக்கு.
Raider out. One point, Haryana Steelers.
ஒரு அழகான Back hold அதோட மடக்கி போட்டிருக்காங்க ஒரு சின்ன அசிஸ்டோட.
Number ten out.
பினாமினல்ங்க. ஹரியானா ஸ்டீலர்ஸ்னுடைய என்டையர் டீம்ல ஒவ்வொருத்தருமே அவங்களுடைய பார்ட்டை கரெக்டா பண்ணிக்கிட்டே இருக்காங்க. உங்களுடைய ரெண்டு கார்னர்ஸ் தூண்களா இருக்காங்க. ரெண்டு ரெய்டர்ஸ் கரெக்டா நீங்க புடிச்சிருக்கீங்க. அதுக்கப்புறம் ஆஹா, சியானேய தூக்கி வீசியிருக்காங்க மேட்ல இருந்து Bengaluru.
Raider out. One point.
பொறியில வந்து ஒரு இது வைக்கிற மாதிரி, வெயிட் வைக்கிற மாதிரி போய் வெயிட் பண்ணாரு. அந்த அந்த வெயிட்டிங் பீரியட்ல தான் வந்து தூக்கி அசிஸ்டோட சப்போர்ட் பண்ணி தூக்கி போட்டிருக்காங்க. ஆனா இங்க சிவம் பட்டாரே அக்ரெசிவா உள்ள போவாரா இல்ல அப்படியே டூ ஆர் டயர் ஆடிக்கலாம் அப்படிங்கிற ஒரு பாடி லாங்குவேஜோட இருப்பாரான்னு பார்க்கணும். ஆனா டைமை பயன்படுத்துறாருங்க, ஏதாவது பண்ணணும். ஆனா இங்க டேக்கிள் செய்ய போக போ பாயிண்டோட திரும்ப போயிருக்காரு.
Number twenty-two and eleven. Raider safe. Two points. Haryana Steelers. Number twenty-two and eleven out.
ரெண்டு புள்ளியோட திரும்ப போயிருக்காருங்க. அந்த ஆங்கிள் ஹோல்ல இருந்து தப்பிச்சாரு. அப்புறம் இங்க ஒரு டேஷ்ல இருந்து தப்பிச்சாரு. சோ Partheek and Saurabh Nandal இரையாயிருக்காங்க.
Raid.
ஒருத்தர் பாருங்க ஹாயா உட்காந்துக்கிட்டு இருக்காரு, இன்னொருத்தர் வந்து ஐயோன்னு உட்காந்துக்கிட்டு இருக்காரு. கோச்சஸ் ரெண்டு பேருமே பார்க்கும்போது
அந்த ஹாயா உட்காந்து இருக்கிற மனுஷன் கூட அவ்வளவு ஹாயா இருக்க மாட்டேங்க. ஏன்னா குரு குரு குருன்னு பாத்துக்கிட்டு இருப்பாரு டென்ஷனா தான். இப்படி பாயிண்ட் வந்தாலும் பரவாயில்ல, ஆனா நாங்க நகத்தெல்லாம் கடிச்சு தூரம் வீசிடுவோம்.
Raider safe. One point. Haryana Steelers. Number fourteen out.
மன்பிரீத் அவ்வளோ ஒரு பேஷனட்டான ஒரு கோச். ரோலெக்ஸ் லெவல் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க அவரோட டீம். ஏன் போட மாட்டாரு? பியூட்டிஃபுல்லான ஒரு பர்ஃபார்மன்ஸ் இங்க Defensive எண்ட்லயும் Points எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
Raider out. One point. Haryana Steelers. Number ten out.
And ஜத்தினை தூக்கி வெளியில கடாசி இருக்காங்க.
Wait. Number one, please wait.
கடாசிர் car single tackle, solo tackle, ஃபேண்டாஸ்டிக்ங்க.
Number nineteen, please wait.
சியானே வந்து அவருடைய attitude, I think அந்த ஈரானியன்ஸ்க்கு especially Defenders ஒரு சில பேர் ஃபசல் அத்ரச்சலி நம்ம எல்லாருமே ரொம்ப விருப்பப்பட்டு பார்ப்போம்.
Substitution, Bengaluru Bulls. Number nineteen out, one in.
அதே மாதிரி நபி பக்ஷுக்கும் ஒரு சர்டன் ஆட்டிடியூட் இருக்கும். இப்போ இவருக்கு ஃபேண்டாஸ்டிக்ங்க. பாருங்களேன், சூப்பர் டேக்கிள் ரெண்டு பேர்னா அவர் மட்டும் தான் போறாரு, ஒருத்தர் அவுட் பண்ணிட்டு வந்துகிட்டே இருக்காரு.
One point, Haryana Steelers.
மறுபடியும் ஒரு ஆல் அவுட்டா இப்போ Bengaluru.
Number fifteen out.
உள்ள லாஸ்ட் மேன் ஸ்டாண்டிங் என்னதான் செய்ய போறாரு? ஒரு ஆல் அவுட்டை நோக்கி பயணிக்கிற பெங்களூரு புல்ஸ் தவிர்ப்பாங்களா அப்படின்னு கேட்டா கொஞ்சம் கஷ்டம்னு தான் சொன்னா. கேட்டு திறந்து வச்சுட்டாங்க. ஃபென்ஸ்ல ஒரு ஓட்டை போட்டு தப்பிச்சு ஓடி இருக்காருங்க அஜிங்கியா. ஒரு பாயிண்டா ரெண்டு பாயிண்டா?
ரெண்டு மாதிரி தான் தெரிஞ்சிச்சு. அப்படின்னா செம்மையான ஒரு raid.
Raider safe. Three points, Bengaluru Bulls.
இப்போ பெங்களூரு புல்ஸ்க்கு Win பண்ண முடியல. ஆஹா, சூப்பர் ரெய்ட், ரெண்டாவது சூப்பர் ரெய்ட் பெங்களூரு புல்ஸுக்கு. ஃபேண்டாஸ்டிக். இதே மாதிரி moment H P Razor Gen six super raid நம்ம வந்து பாக்குறோம். இதே மாதிரியான தருணத்துல தான் லாஸ்ட் டைம் பர்த்திக் எடுத்தாரு. இப்ப அஜிங்க்யா பவார் ஒன் டூ த்ரீ வச்சுக்கோ.
இதுதாங்க அஜிங்கியா பவார் கிட்ட அந்த பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் எஸ்கேப் ஆகுறப்போ கிடைக்கிறவங்க எல்லாத்தையும் தட்டி தூக்கிடுவாரு. கொம்பேரி முக்கண மாதிரி இருக்காரு. அவ்வளோ ஒரு வேகம் பார்த்தோம், பியூட்டிஃபுல்லா இருந்தது பாக்கறதுக்கு. பழைய அஜி அஜிங்கியாவை பாக்குற மாதிரியே இருக்கு. ஆனா ஜெர்சி கலர் தாங்க செட் ஆகல.
கான்பிடன்ஸோட திரும்ப வந்திருக்காரு அஜிங்கியா. ஆனா இந்த ஃபோர் பீப்புள் மேட்ல இருக்கிறப்போ இது கஷ்டமான சூழ்நிலை, எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அஜிங்கியாவும் இந்த ஒரு சூழ்நிலையில ஒரு not a very confident player. இப்போ அந்த போன சூப்பர் ரைட் பண்ணல தப்பிப்பாரான்னு பாத்தீங்கன்னா இல்லைங்க. ராகுல் சேத்பால் வந்து லகுடு மாதிரி புடிச்சாரு.
Raider out. One point, Haryana Steelers.
காத்திருந்து Angle ஹோல்ட போட்டு ஆணி அடிச்ச மாதிரி உட்கார வச்சிருக்காருங்க.
Number nineteen out.
அண்ட் இங்க வந்து பியூட்டிஃபுல்லான ஒரு எஸ்கேப் மற்றும் ஒரு ஆல் அவுட்டை நோக்கி பயணிச்சிட்டு இருக்காங்க Bengaluru Bulls.
Get safe. Two points, Haryana Steelers.
ரெண்டு புள்ளியோட திரும்ப வந்திருக்காங்க.
Number twenty-two and eleven out.
and இந்த கடைசி பதினஞ்சு நிமிஷத்துல மூணு ஆல் அவுட் செய்ய போறாங்க ஹரியானா. பெங்களூருவின் நிலைமை கவலைக்கிடம், எப்போ கவலைக்கிடம் ஆயிருச்சு. ஆனா இது வந்து too மச்சுங்க.
Time out, Haryana Steelers.
இங்க இன்னொரு ஒரு சூப்பர் ரைட் பாப்போமா?
Please, number eight.
டெஃபினட்டா ரெண்டு போயிருக்கு. அப்புறம்னா ரெண்டா மூணா?
Get a safe. Two points, Bengaluru Bulls.
மூணு கேக்குறாருங்க Sushil.
Number eight and four out.
இரு தரப்புக்குமே ரிவ்யூஸ் கிடையாது சாமி, அதனால சொல்றத கேட்டுக்கணும். இங்க ஷாட்லு ஒண்ணு, அடுத்தது அங்க சட்டைய புடிச்சு இழுத்துருக்காங்க.
Green card warning, number eight, Haryana Steelers for jersey pulling.
தாண்டினதுக்கு அப்புறம் தாங்க அந்த மூணாவது டச் வந்திருக்கு.
சூப்பர் டேக்கிள் ஆப்பர்ச்சுனிட்டி மறுபடியும் இப்போ பெங்களூரு புல்ஸ். அவங்க அதிகபட்ச சூப்பர் டேக்கிள்ஸ் எடுத்திருந்தாலும் இன்னைக்கு அவங்க சைட்ல இருந்து அதிகபட்ச சூப்பர் ரெய்டு இருந்தாலும் சொல்ல சொல்ல ஒரு சூப்பர் டேக்கிள் அவங்களுக்கு அணையற விளக்கு பிரகாசமா எரியும் அப்படின்னு சொல்லுவாங்க.
Raider out. Super tackle, two points, Bengaluru Bulls.
இப்ப Point எடுத்துக்கிட்டு இருக்காங்க. What's the use?
But ஆனா ஒரு ஆல் அவுட்டை தவிர்க்கிறாங்க. ராப் சூப்பர் டாக்கில நிகழ்த்தி இருக்காங்க. ஆல் அவுட்டை தவிர்த்ததன் பின்னாலேயே வந்து இந்த ராப் சூப்பர் டாக்கிள் நடந்திருக்கு. சுஷீல் தான் அதுக்கு காரணமா இருந்திருக்காரு. அண்ட் ஒன்ஸ் மோர் சுஷீல் உள்ள வந்திருக்காரு. இங்க தப்பிப்பாரா? நல்லா சுறுசுறுப்பா பின்றாருங்க. ஆனா டிஃபென்ஸ் ரெடியா இருக்காங்க. சாமி உன்னை நிக்க விட்டா தானே இந்த வேலை பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி தள்ளியே விட்டுட்டாங்க வெளியில.
Raider out. One point, Haryana Steelers. Number five out.
ஜெயதீப்க்கு அநேகமா இந்த ஒரு பாயிண்ட் போய் சேரும். இந்த சூப்பர் டேக்கிள் தான் நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஃபண்டாஸ்டிக்கா பிடிச்சாரு. அதுக்கப்புறம் கரெக்டான அசிஸ்டன்ஸ் வந்துச்சு அணி கிட்ட இருந்துங்க. இதுதாங்க மேட்ச்னுடைய கடைசி ரெய்ட். ஸ்கோர்ஸை கால் பண்ணிடலாம், வாழ்த்துக்கள் சொல்லிடலாம். For Haryana Steelers P K L season இலெவன்ல முதல் அணி to enter the playoffs.
Match over.
Phenomenal. ஜெயதீப்னுடைய கேப்டன்சில, மன்பிரீத்னுடைய கோச்சிங்ல எல்லாருமே எழுந்து நின்னு கை தட்டுறாங்க. பினாமினலான பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருக்காங்க. அதுவும் என்ன ஒரு ஸ்டேட்மெண்ட்டுங்க. ஒவ்வொரு போட்டியிலுமே பெருசா ஜெயிச்சிருக்காங்க. நூறுக்கு மேல புள்ளிகள் சம்பாதிச்சிருக்காங்க. தேர்ட்டி செவன் டுவெண்ட்டி சிக்ஸ், பதினோரு புள்ளிகள் வித்தியாசத்துல பிளே ஆஃப்ஸுக்கு என்ட்ரி. அண்ட் இந்த மேட்ச்ல ஒரு விக்டரி. Haryana Steelers champ.